பாகிஸ்தானின் F sixteen and J seventeen போர் விமானங்கள் ஆபரேஷன் சிந்தூரில் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தான் பிரதமருக்கு ஐ ஏ எஃப் தலைவர் பதிலடி. மே மாதம் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஆயுதப்படைகள் ஐந்து பாகிஸ்தான் ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய விமானப்படை வெள்ளிக்கிழமை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் ஐ நாவில் தனது கருத்துக்களின் போது இந்தியாவின் இராணுவ நடவடிக்கை தொடர்பான திரித்து கூறப்பட்ட உண்மைகளை முன்வைத்த சில நாட்களுக்கு பிறகு விமானப்படை தளபதி அமீர் பத்ரித் சிங் இந்த கூற்றை மீண்டும் கூறியுள்ளார். இந்தியா ஐந்து பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் ஜே எஃப் செவன்டீன் வகுப்பு போர் விமானங்களை வீழ்த்தியதாக ஐ ஏ எஃப் தலைவர் தொண்ணூற்றி மூன்றாவது விமானப்படை தின கொண்டாட்டத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானில் உள்ள பல விமான நிலையங்கள் மற்றும் நிறுவல்களை இந்தியா தாக்கியது. அதன் ரேடர்கள், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள், ஹேங்கர்கள் மற்றும் ஓடுபாதைகளுக்கு பெரும் தாக்குதலை ஏற்படுத்தியது. எங்களிடம் ஒரு சி ஒன் தேர்ட்டி வகுப்பு விமானம் இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. மேலும் குறைந்தது நான்கு முதல் ஐந்து போர் விமானங்கள், பெரும்பாலும் எஃப் சிக்ஸ்டீன் ஆக இருக்கலாம், ஏனெனில் அந்த இடம் எஃப் சிக்ஸ்டீன் ஆக இருந்தது, அந்த நேரத்தில் பராமரிப்பில் இருந்தது என்று அவர் கூறினார். இந்திய ஜெட் விமானங்களை வீழ்த்தியதாக தவறான கூற்றுக்களை கூறியதற்காக பாகிஸ்தானை அவர் கேலி செய்தார். அவற்றை கவர்ச்சிகரமான கதைகள் என்று அழைத்தார். அவர்கள் எங்கள் பதினைந்து ஜெட் விமானங்களை வீழ்த்தியதாக நினைத்தால் அவர்கள் அதை நம்புவார்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் மீண்டும் சண்டையிட வரும்போது எனது சரக்குகளில் பதினைந்து குறைவான விமானங்களை வைத்திருப்பார்கள் என்று விமானப்படை தலைவர் கேலி செய்தார். அவர்களுடைய இடங்களின் பல படங்களை நாங்கள் காட்டினோம். இருப்பினும் அவர்களால் ஒரு படத்தை கூட நமக்கு காட்ட முடியவில்லை. எனவே அவர்களின் கதை மனோகர் கஹானியன். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் தங்கள் நற்பெயரை காப்பாற்ற தங்கள் பார்வையாளர்களுக்கு ஏதாவது காட்ட வேண்டும். அது எனக்கு ஒரு பொருட்டல்ல என்று அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூரின் போது ஐந்து பாகிஸ்தான் ஜெட் விமானங்களை விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக உரிமை கோருவது இது முதல் முறையல்ல. ஆகஸ்ட் மாதத்திலும் விமான தலைமை மார்ஷல் ஜெட் விமானங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறியிருந்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனது ஐ நா பொதுச்சபை உரையில் பாகிஸ்தான் படைகள் ஏழு இந்திய ஜெட் விமானங்களை வீழ்த்தியதாக பொய்யாக கூறிய சில நாட்களுக்கு பிறகு இந்திய விமானப்படை தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஆனால் அவரது கூற்றுகளுக்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. பகல்காமில் நடந்த ஒரு கொடிய பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டு பதினைந்து நாட்களுக்கு பிறகு மே ஏழு அன்று இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியது. இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் காஷ்மீர் பயங்கரவாத உட்கட்டமைப்பை அழித்து நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றது என்பது குறிப்பிடத்தக்கது.